ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இழந்ததை நினைத்து வருந்துவதை விட உன்னோடு எப்பொழுதும் இருக்கும் என்னை நேசிப்பது உனக்கு சுகத்தையும் நிம்மதியையும் தரும். எனக்கு புரியாமல் இல்லை, நீ இப்பொழுது இழந்து விட்டு தவிக்கும் அது உனக்கு எத்தனை முக்கியம் என்று எனக்கு புரிகிறது. என் அன்பு குழந்தையே, வா, உன் மனதில் இருக்கும் பாரங்களை எல்லாம் இந்த நிமிடமே என்னிடம் கொட்டி தீர்த்துவிடு. உன் மனம் சாந்தமாகும். உனக்கொரு சந்தோஷ செய்தியை சொல்லட்டுமா? நீ இழந்துவிட்டு தவிப்பதை உன்னிடம் நான் திருப்பி தரப்போகின்றேன். தான் அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் ஒன்றை தொலைத்து விட்டு என் குழந்தை படும் கஷ்டத்தை, மனவேதனையை என்னால் பார்க்க முடியவில்லை. என் குழந்தை சந்தோஷமே என் சந்தோஷம். அதனால் நீ இழந்ததையும் உன்னை விட்டு தவிப்பதையும் உன்னிடமே திருப்பி தருகிறேன். அது பொருளானாலும் உறவானாலும் நிச்சயமாக மீண்டும் அது உனக்கு கிடைக்கும். நீ அதை தேடிச் செல்ல வேண்டிய அவசியமில்லை. அதுவே உன்னை தேடி வரும். நான் வரவழைப்பேன். என் மேல் நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? அப்படியெனில் நீ அழாமல் இரு. நான் உன்னை என் மடி மீது பத்திரமாக உட்கார வைக்கின்றேன். சூழ்நிலை சரியில்லை என்றாலும், சுற்றி உள்ளவர்கள் தொந்தரவு செய்தாலும் என் மீது நீ அசைக்க முடியாத நம்பிக்கை. நான் உன்னை காப்பாற்றுவேன். எப்பொழுதும் மன அமைதியாக வைத்துக்கொள். ஏன் எனில் மன அமைதி என்பது இல்லாதவரை கோபத்தை கட்டுப்படுத்த இயலாது. அந்த மன அமைதி ஆன்மீக அனுபவத்தால் ஏற்பட்டால் மட்டுமே நிலைத்து இருக்கும். கோபத்தால் மயக்கமும் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகிறது. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அப்பொழுது ஒருவன் இழிவான நிலையை அடைகின்றான். எனவே ஆத்மா பலன் பெற அமைதி கிடைப்பது முக்கியம். உறுதிப்படுத்திக்கொள். உன் எண்ணங்கள் மட்டுமே எப்பொழுதும் உனக்கு நல்வழியை தேர்ந்தெடுக்கும். சிந்தனையை சிதறடிக்காதே. உனக்கு தகுதி இருந்தால் நீ எதையும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் உன்னை தேடி வரும். உன் தகுதியை வளர்த்துக்கொள். வாய்ப்புகள் தவறும் பொழுது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். உனது எண்ணம்தான் உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது.
உண்மையை பேசி கேட்பவருக்கு உன்னால் இயன்றதை கொடு. இந்த இரு வழிகளும் ஒருவன் இறைவன் சன்னதியில் அடையாளம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள். உன் தேடல்களும் உன் எதிர்பார்ப்புகளும் நியாயமானதாக இருந்தால் நிச்சயம் உன்னை வந்தடையும். கவலைப்படாமல் தயங்காமல் இரு. நான் சொன்னபடியே நீ இழந்ததை உனக்கு நான் மீட்டு தருவேன். இந்த நொடி வரை துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கை இனி இன்பமாக போகிறது. நீ நேசித்த உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவு உன்னை தேடி வரப்போகிறது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் விரைவில் நிறைவேறிவிடும். இப்படித்தானே தினமும் கூறுகிறீர்கள், ஆனால் எந்த ஒரு நல்லதும் நடக்கவில்லையே என்று சொல்கிறீர்கள் என்று தானே நினைக்கிறாய். நான் உன்னை ஆறுதல் படுத்துவதற்காக இந்த வார்த்தைகளை கூறவில்லை. அதே போன்று என் குழந்தைகள் எல்லோருக்குமான எல்லோருக்கும் பொதுவான வார்த்தைகளும் இது அல்ல. இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த வார்த்தைகள் உனக்காக மட்டுமே சொல்லப்பட்ட என் வார்த்தைகள். நீ என்னை கேட்கலாம், எப்படி அம்மா எல்லோரும் தானே இந்த பதிவை கேட்கிறார்கள், இந்த பதிவை கேட்கும் எல்லோருக்கும் பொதுவான வார்த்தைகள் தானே இது என்று. இந்த உலகத்தில் எனக்கான பிள்ளைகள் என்பது கோடான கோடி பேர்கள். அப்படி இருக்கையில் சற்று யோசித்துப் பார். எனது இந்த வார்த்தைகள் என் குழந்தைகள் அனைவருக்குமா போய் சேர்கிறது? இதை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு சிலர் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தானே எனது இந்த வார்த்தைகளும் வாக்குகளும் சென்றடைகிறது. அதே போல குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமா இந்த செய்தியை கேட்கிறார்கள்? என் அருகில் இருப்பவர்களும் இதை கேட்கிறார்கள். நூறு மைல் அப்பால் இருப்பவர்களும் தானே இதை கேட்டுக்கொண்டு இருப்பார்கள். இப்பொழுது புரிகிறதா எனது இந்த வார்த்தைகள் எந்தெந்த எல்லைக்குள் எல்லைகளுக்கு சேர வேண்டும் என சந்தர்ப்பம் இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே இது சென்றடையும். யாருக்கு எது நடக்கும் என்று தோன்றுகிறதோ அவர்கள் செவிகளில் அந்த விஷயத்தை சொல்லிச் செல்வேன். அப்படியாகத்தான் இப்பொழுது இந்த செய்தியை உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கிறது. நான் பொதுவாக எந்த வாக்கையும் யாருக்கும் அளிப்பது இல்லை. இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னிடம் இந்த செய்தியை சேர்க்க வந்துள்ளேன்.
அப்படியாக என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டுமே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நல்லது நடக்கும், சோதனைகள் விலகும், உன் கஷ்டங்களும் கர்மாக்களும் தீர்ந்து விட்டதே என்று சொல்வது பொதுவான வாக்கல்ல. எவர் எவருக்கு கர்மாக்கள் முடிந்து நல்ல காலம் பிறக்கிறதோ அவரவர் செவிகளுக்கு மட்டுமே எனது இந்த வாக்குகள் சென்றடையும். குறிப்பிட்ட உனக்கு நல்லது நடக்கும் என்று தெரிந்து நான் தான் நல்லது நடக்கும் என்று சொல்கிறேன். ஆனால் நீயோ தினமும் சொல்கிறீர்கள். ஆனால் எது எப்பொழுது நடக்கும் என்று சலித்துக் கொள்கிறாய். அழுத்து பொதுவாக அப்பா கூறும், அதாவது பொதுவாக அம்மா கூறும் ஆசிதானே என்று சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறாய். யாருக்காக சொல்கிறேனோ அவர்களுக்கு மட்டுமே இது சென்றடையும். எனவே இந்த வராகியை சாதாரணமாக நினைத்து விடாதே. சகலத்தையும் செய்து முடிப்பேன். நான் சகலத்தையும் சாதித்து காட்டுபவள். நான் இந்த வராகியை நம்பினால் ஒரு பொழுதும் சங்கடங்களில் மூழ்க மாட்டேன் என்று நீ நினைத்து இருக்க வேண்டும். என்னை நம்பி என்னை சரணடைந்தவர்களை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.